என் தங்கமே, உன் அப்பன் இந்த கருப்பன் இன்று ஒருவரின் தலையை சிதறடிக்க வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று என் குழந்தை நீ செவி கொடுத்து கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு இன்ப துன்பங்களையும் என்னவென்று கடந்து நீ வாழ வேண்டிய நேரம் இது. உனக்காக இந்த கருப்பன் உன்னிடத்தில் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நான் உன் முன்னால் சரியாகவே சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். கருப்பன் ஒருவனின் தலையை சிதறடிக்கப் போகிறேன் என்று சொன்னால் நீ பதறத்தானே செய்வாய். உனக்குள் ஒரு பதற்றம் வருவதை என்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கருப்பனின் அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. கருப்பனுடன் இருக்கும் நேரங்கள் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எப்பொழுதும் உனக்காகவே உன்னை தேடி வரக்கூடியவன் அல்லவா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்றது ஏராளம். தன்னை சுற்றி நடப்பது கூட தெரியாமல் என் பிள்ளை அங்கே நீ எப்பொழுதுமே வெள்ளந்தியாக நின்று கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுதும் கருப்பனுக்கு அது மிகுந்த வேதனையைத்தான் கொடுக்கிறது. என் குழந்தையே, என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ யோசித்து என் பிள்ளை உனக்கென்று நடந்த பல நன்மைகளை நீ தொலைத்து விட்டாய். இப்பொழுது இந்த கருப்பன் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கும் சில ஆச்சரியங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து என் குழந்தை இனிமேல் நீ கலங்க வேண்டாம். எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்தவும் வேண்டாம். உன் கருப்பன் வந்து விட்டேன் உனக்காக. உன்னோடு நின்று எதையும் உனக்கு எடுத்துச் சொல்ல உன் அப்பன் நான் வந்து விட்டேன். இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கும் இந்த நேரம் நீ எதையும் யோசித்து இந்த தருணத்தில் மனமுடைந்து நிற்காமல் உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றியிருந்து நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
உன் அப்பன் நான் உனக்கு எதையுமே சரியாக உருவாக்கி கொடுப்பவன் அல்லவா? எந்த இடத்திலும் நான் உன்னை சரியாக வழி நடத்துபவன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கின்றவர்களை நான் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? உனக்கு ஒரு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை நான் அவ்வளவு எளிதில்தான் தவிர்த்து விட முடியுமா? இவனின் தலை சிதறுகின்ற அளவிற்கு அப்படி என்ன செய்து விட்டான் தெரியுமா? என் குழந்தையே, நான் யாரை பற்றி பேசுகிறேனோ அதுவும் நீ யாரை பற்றி நினைக்கிறாயோ அதுவும் சரியானதுதான். நான் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் அத்தனை சரியானது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான நல்லதை எல்லாம் நான் நல்லபடி எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து அதற்கு தகுந்தாற்போல நீயும் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். இனி இது போன்ற சில விஷயங்களை நீ கொஞ்சம் கவனத்தோடு என்னவென்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமுமே உனக்கு என்னவென்று தெரிய வரும் என்பதனை மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் அஞ்சிட வேண்டாம். எதை நினைத்தும் என் குழந்தை நீ கலங்கிட வேண்டாம். அத்தனையிலும் உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வதையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். உனக்கு நடக்கும் எல்லாவற்றிலும் நான் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் யோசித்து நீ ஒவ்வொரு முறையும் சரியான ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கான நல்ல பதிலை நல்லபடியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதுமே நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரங்கள் உன்னை கட்டாயமாக மேன்மைப்படுத்தும் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் உனக்கு இதைத்தான் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் இதைத்தான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் நான் புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் என்னவாக இருக்கிறோம், ஏதுவாக இருக்கிறோம் என்ற பல குழப்பங்கள் நமக்குள் இருக்கும். நமக்கென யார் இருக்கிறார்கள், நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது போன்ற எண்ணங்களும் மன உணர்வுகளும் உனக்குள் இருக்கும். இதையெல்லாமும் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் எப்பொழுதுமே என் குழந்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு விஷயம் நல்லதை நடத்திவிட வருகின்ற பொழுது அந்த நேரம் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரால் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்பதனை எல்லாம் சற்று நாம் உன்னிப்பாக என்னவென்று பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்க்காமல் பிரச்சனைகள், சோதனைகள், துன்பங்கள் என்று என்ன வந்தாலும் அதை எல்லாமும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ளாமல் சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டு சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் கண்டும் காணாமல் நீ செல்வதனால்தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நொடி சந்தோஷம் போதும் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ ஒவ்வொரு நொடியிலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். எல்லா நேரமும் பேரானந்தம் கொண்டு நீ இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் விருப்பமும் கூட. அதனால் என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ நிச்சயமான சந்தோஷத்தை பெற்றுவிட தயாராகிவிடு. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்களை எல்லாம் சில காலமாகவே கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் கவனமாகத்தான் பார்க்கின்றேன். இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதம் ஒரு துளியளவும் சரியில்லை. அதிலும் குறிப்பிட்ட இந்த நபர் 24 மணி நேரமும் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பதை மட்டுமே தன் வேலையாக தொழிலாக வைத்திருக்கிறார். வேறு எதை பற்றியும் அவர்கள் யோசிப்பது கிடையாது. வேறு எதை பற்றியும் அவர்கள் சிந்திப்பது கிடையாது. என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நினைத்து இவர்கள் ஒருபோதும் வருந்துவதும் கிடையாது. உன்னோடு உனக்காக எப்பொழுதுமே இந்த கருப்பன் நான் துணை இருக்கிறேன் என்பது தெரியாமல் தான் இத்தனை ஆட்டத்தையும் இவர்கள் ஆடிக்கொண்டு விட்டார்கள். இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் நாம் முடிவு கட்ட வேண்டும். இவர்கள் தொடர்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நாம் சரியானதொரு பதிலடியை கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த தருணத்திலும் உன்னோடு இருக்கும் இந்த தெய்வம் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்தது உண்மை. இவர்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனையிலும் முழுக்க முழுக்க உன்னை அழிப்பதிலேயே அவர்களின் எண்ணம் இருக்கிறது. நல்லபடியாக பேசுகிறார்கள். என்னவோ உன் வாழ்க்கையில் இவர்களுக்குத்தான் அதிக அக்கறை போல நடந்து கொள்கிறார்கள். உன்னை பற்றி இவர்களுக்குத்தான் நல்ல எண்ணங்கள் இருப்பது போல நடந்து கொள்கிறார்கள். உன்னையே நம்ப வைக்கிறார்கள். உன் மீது இவர்களுக்கு இருக்கின்ற அக்கறை போல வேறு யாருக்கும் இல்லை என்று, ஏன் உன்னை பெற்றவர்கள் உன் உடன் பிறந்தவர்கள் என்று யாருமே உன் மீது காட்டாத ஒரு அக்கறையை இவர்கள் உன் மீது காட்டுவதாக நடந்து கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொள்ளும் பொழுது உனக்கே உன்னுடைய மனதிற்குள் இதையெல்லாம் நம்பும்படியான ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. இதை நாம் நம்பத்தான் வேண்டும் என்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்து விடுகின்றது. எவ்வளவு நடந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் நாம் சரியாக ஒவ்வொன்றையும் நடத்திவிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட மனிதரும் நம் மீது காரணமே இல்லாமல் அதிக அக்கறையை காண்பிக்கிறார் என்றால் அங்கு ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் உன்னோடு இருக்கும் இந்த காலம் வரை நீ எதற்கும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எதற்குமே என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். கருப்பன் உன்னோடு நிற்பது உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுப்பது என்று ஒவ்வொன்றையும் நான் முன்னிறுத்தி உனக்கு உருவாக்கி தருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்பனின் அன்பு ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு வெற்றியை தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்குமே நீ வருந்தவே வேண்டாம். உன்னை நான் சர்வ நிச்சயமாகவும் சந்தோஷமாகவும் மீட்டெடுக்க வருவேன். இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டங்கள் வருகிறது என்றால் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர நீ நினைக்க வேண்டுமே தவிர, அதிலும் குறிப்பாக இவர்களுக்கு நீ யார் என்பதனை நிரூபிக்க போராட வேண்டுமே தவிர, இவர்கள் என்ன செய்தாலும் சரி அதை எல்லாமும் நீ அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட முடியாது. போகட்டும் என்று நீ விட்டுவிடவும் முடியாது. நீ நினைத்தாலும் அதற்கு ஒரு பொழுதும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இவர்களின் தலை சிதறப்போவதற்கான காரணம் என்ன தெரியுமா?
ஒரு நொடி பொழுதேனும் இவர்கள் நல்லதை பற்றி சிந்திக்கவில்லை. தீய விஷயங்களை பற்றித்தான் அதிகமாக இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்குள் மன அழுத்தம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மன அழுத்தமும் அவர்களுக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் அவர்களின் தலையை தானாகவே சிதறடித்து விடும். சிலர் சொல்வார்கள், கேட்டிருக்கிறாயா, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, அதிகமான யோசனைகள் இருப்பதனால் இப்பொழுது என் தலையை வெடித்துவிடும் போல் இருக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நடக்கப் போகிறது என்று உன் கருப்பன் சொல்கின்றேன். இவர்களுக்கு நாமாக முன்னின்று எந்த தண்டனையையும் கொடுக்க தேவையில்லை. அவர்கள் செய்யக்கூடிய காரியத்தினால் அவர்களுக்கான தண்டனையை அவர்களே பெற்றுக்கொள்வார்கள் என்றுதான் உன் கருப்பன் சொல்கின்றேன். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் அவர்களுக்கான ஒவ்வொன்றும் அங்கே நடக்கும் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த கருப்பன் உனக்காக எதை எதையோ நடத்தியும் எதை எதையோ சொல்லிக் கொடுத்தும் இனிமேலும் நீ எந்த நிலையிலும் எதை பற்றியும் யோசித்தும் கலங்காதே. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். இவன் தலை சிதறப்போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் உன்னை பற்றி தான் மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றான். நீ என்ன செய்கிறாய், எங்கு செல்கிறாய், எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்கிறாய் என்பது போன்று எந்த நேரமும் உன்னை பற்றித்தான் இவனுக்கு பேச்சு நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையின் மீது உனக்கில்லாத ஒரு அக்கறை அவனுக்கு இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆனால் இந்த நேரம் அவனின் தலை சிதறப்போவது அவனால் இருக்கட்டும், ஆனால் உன் வாழ்க்கை மிளிரப்போவது உன் கைகளில் தான் இருக்கின்றது. இப்பொழுதாவது இதையெல்லாம் புரிந்து கொள்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பல பிரச்சனைகளையும் சோதனைகளையும் இந்த மனிதர்கள் கொடுக்கிறார்கள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறதா? வேண்டும் என்றே உனக்குள் பல இன்னல்களை இவர்கள் தருகிறார்கள் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறதா? இதையெல்லாமும் நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இவர்களை பற்றிய உண்மைகள் உனக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக இந்த நேரத்தில் இருந்து நீ கடந்து வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்களை கவனித்து இனி நடக்கும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள். எப்பொழுதும் போல நீ நீயாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரம் சுற்றியிருந்து ஒரு துன்பம் நம்மை சூழ்ந்து வந்தால் அதையெல்லாமும் கடந்து போகின்ற மன தெளிவும் நமக்குள் வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் தாண்டி செல்லும் மனப்பக்குவம் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
கருப்பன் வழிநடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள். எதற்காக நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள். நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதை உணர்ந்து புரிந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பிற்கு ஈடு இணையே எதுவும் இல்லை எனும் பொழுது இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை ஒட்டு மொத்தமாக என் பிள்ளை உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் தரக்கூடிய விஷயங்கள் உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் நீ பேரானந்தம் அடைய வேண்டும் என்பதனையும் மறக்காதே. கருப்பன் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கங்களும் இனி தேவையில்லை. இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது எதை பற்றி நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. செய்த பாவம் செய்தவர்களையே போய் சேரும். செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் அந்த நேரத்தில் இவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களுக்குள் இவர்களை தள்ளிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. மேலும் மேலும் பல துன்பங்களை இவர்களுக்கு கொடுத்துவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. இதையெல்லாமும் தாண்டிய ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழத்தான் வேண்டும் என்பதனை நானும் விரும்புகின்றேன். எதிர்பாராதது எல்லாமும் எதிர்பார்த்து நின்றிருந்தாலும் சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் சில உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லி இருந்தாலும் எல்லாவற்றிலும் நீ எப்படி வாழப்போகிறாய் என்பது உன் கைகளில் தான் இருக்கின்றது. அவரவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்காக நான் உன்னிடத்தில் எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லி உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க கருப்பன் எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்பான். உன்னை அழிக்க நினைப்பவர்களும் உன் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைப்பவர்களும் நிச்சயமாக தலை சிதறித்தான் போவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த அளவிற்கு உனக்கு கெடுதல் செய்ய செய்ய முன் வருகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமுமே காணாமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது இது போன்ற செய்தி உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் எதையுமே அவ்வளவு சுலபமாக இழந்துவிடக்கூடாது. நல்லது நடக்கும்படி நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்படி நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே.
பேரதிசயங்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் இனி உன்னை தேடி வரட்டும். கருப்பன் சொல்வது போல தீய எண்ணங்கள் கொண்டவர்கள், தீய சிந்தனைகள் கொண்டவர்கள் அதனாலேயே அழிந்து போவார்கள். அவர்களின் தலையை அது சிதறடிக்கும், அவர்களின் மூளையை அது காணாமல் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிட்டாலே அது போதும். எப்பொழுதும் உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு. கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இன்றோடு முடியட்டும். தயங்காமல் இருந்தால் என்றும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.